Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியமான தேவையான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேரண்ட்ஸ்லாம், அதாவது குழந்தைங்களோட பாட்டி தாத்தா அவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, குழந்தைங்கள அடிக்காமல் வளர்த்துங்கம்மா, அடிக்காதீங்க, திட்டாதீங்க, கண்டிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசாதீங்க. இன்றைக்கி அதுக்கு ஒரு வேர்டு வச்சுருக்காங்க, ஹர்ட் பண்ணுற மாதிரி பேசாதீங்க, குழந்தைங்க ஃபீல் ஆகாங்கல்ல அப்படின்னு. இதே நம்மளை வளர்க்கும் போது அவங்க ஃபாலோ பண்ணாங்களா? இந்த சீரியலில் இந்த சினிமாவில் சொல்கிற மாதிரி உருட்டி உருட்டி பெரட்டி பெரட்டி அடிச்சுட்டு இப்போ வந்து நம்மளை சொல்கிறாங்க அடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, அதனால குழந்தைங்க நம்மளை எப்படி பார்க்குறாங்க தெரியுங்களா? செம்மா நீ சீரியல் வில்லியாட்ட பிஹேவ் பண்ணுறம்மா, தூள் சொர்ணாக்கா மாதிரி இருக்கம்மா அப்படின்னு நம்மள ஒரு வில்லி ரேஞ்சிலேயே அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, அவங்க பார்த்துட்டு போகட்டும், அதை பற்றியில நமக்கு கவலை கிடையாது. ஆனால் நம்ம குழந்தைங்கள நம்ம கண்டிச்சு சரின்னா சரி, தப்புன்னா தப்பு, இது செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாது, அதுதான் இது. அதே மாதிரி எந்த இதுவுமே வந்து கேட்ட உடனே வாங்கி கொடுக்கறது, கடன்பட்டு வாங்கி கொடுக்கறது நமக்கு சந்தோஷம்தான். ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு ஒரு வெயிட் பண்ணுற ஒரு பக்குவம், அதே மாதிரி தோல்வியை தாங்கிக்கிற ஒரு பக்குவம் அதெல்லாம் இல்லாமையே போயிடுது. இன்னைத்த காலகட்டத்தில் ஒரு இது சரியில்லை அப்படின்னு நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா, குழந்தைங்க சொன்னால் அவங்கள்ட்ட நம்ம ஓரளவுக்கு கன்வின்ஸ் பண்ணணும். இல்லைம்மா இது கொஞ்சம் இது பண்ணுங்க, கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நம்ம எப்படி மாற்றி நம்மளை வந்து அவங்களுக்கு வந்து அந்த தோல்வி அப்படிங்கிறதையும் ஒரு சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம வந்து சொல்லி கொடுக்கறத பொறுத்து தான் அவங்களோட ஃப்யூச்சர் இருக்கும். அதுக்காக நம்ம வந்து வில்லியா மாறினாலும் பரவாயில்ல, ஆனால் நான் வந்து இதெல்லாம் கட்டாயம் எல்லாத்துக்கும் சொல்லிக் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.